இங்க விஜய் எப்படியாவது காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சு எங்க வீட்டுக்கு ரொம்ப அவசரமா ஓடி வராங்க. விஜய் வந்ததுமே தாத்தா கேக்குறாங்க, ஏன்பா விஜய் நைட்டும் வீட்டுக்கு வரல, காலையில ஃபோன் பண்ணாலும் உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லும்போது, தாத்தா ஃபோன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு தாத்தா. ஆமா காவேரி எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லப்பா அவ ஆஃபீஸ் போயிட்டா, ஆஃபீஸ்ல இருந்து ஏதோ ஃபோன் வந்துச்சு, அங்க ஏதோ லேபர்ஸ்குள்ள பிரச்சனையாம்ல, அதான் அவ பார்க்க போயிருக்கா, உனக்கு ஃபோன் பண்ணாங்களா, நீ நாளைக்கு பாத்துக்கலான்னு சொல்லிட்ட அப்படின்னு எங்க காவேரி சொல்றான். அதனால தான் அவ அவசரமா கிளம்பி போயிருக்காப்பான்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜய், ஓ அப்படியா தாத்தா, எனக்கு தான் முதல்ல கால் பண்ணாங்க, நான் முடியாதுன்னு சொன்னதும் இங்க ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குமோ, சரி தாத்தா நானும் போய் பாக்குறேன்னு சொல்லி அங்கே அவசரமா விஜய் கிளம்பும் போது தாத்தா நிறுத்தி ஒன்னு சொல்லவும் செய்றாங்க. இங்க பாருப்பா விஜய், என்னதான் வேலை இந்த மாதிரி டென்ஷன் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரிக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கப்பா, பாவம் அவ முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லவும் செய்யும். எனக்கு புரியுது தாத்தா, நான் முதல்ல போய் காவேரியை பாக்குறேன்னு சொல்லி இங்கேருந்து ரொம்ப அவசரமா காவேரியை பாக்குறதுக்காக விஜய் ஓடோடி போறாங்க. இங்க நேரா ஆபீஸ் போறாங்க. ஆபீஸ்ல போய் பார்த்தா அங்க காவேரியை காணோம். அது இங்க இல்ல சார், லேபர்ஸ்குள்ள பிரச்சனைன்னு மேடம் அங்க போயிட்டாங்கன்னு சொல்லவும் செய்ய, சரி நான் போய் அங்க காவேரியை பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க இருந்து கிளம்பி அங்க பார்க்கவும் போறாங்க. காவேரி போய் அந்த லேபர்ஸ்குள்ள இருக்கிற பிரச்சனையை சமாளிச்சு பாக்குறாங்க. இங்க விஜயும் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க பெரிய பிரச்சனை ஆயிட்டே இருக்க காவேரி எல்லாருமே கேள்வி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்ன மேடம் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு இங்க பிரச்சனை பண்ணவும் ஆரம்பிக்க, என்ன சார் என்ன பிரச்சனை, உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசி முடிவு பண்ணுங்க, அப்பதானே இங்க பெண்டிங் இருக்கிற வேலையெல்லாம் முடிக்க முடியும், இப்படி பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போனா அப்படின்னு சொல்லி இங்க காவேரி வந்து அங்க இருக்க வேலை பாக்குறவங்க கிட்ட திட்டவும் செய்றாங்க. எல்லாரும் அமைதியா நின்னுட்டு இருக்க, ஏற்கனவே எங்க பசுபதியோட ஆள் வேற அங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த கம்பெனியை ஒண்ணும் இல்லாம ஆக்கணும், இந்த கம்பெனியை முழுசா தம் மாப்பிள்ள அஜய் பேருக்கு மாத்தணும்ன்றதான் அவருடைய எண்ணமே. இதுக்காக தான் அந்த கம்பெனியில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையுமே இங்க அப்டேட் பண்ண சொல்லி ஒரு ஆள் அனுப்புனது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினது கூட இந்த பசுபதி மட்டும்தான். பசுபதி அன்பரசு சேர்ந்து பார்த்த வேலையாலதான் இப்ப இந்த பிரச்சனையை சமாளிக்க காவேரி ஓடி வந்திருக்காங்க. அப்போ காவேரி வந்த விஷயத்த உடனே எங்க பசுபதிக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த கூட்டத்துல இருக்க அந்த ஆளும் இன்ஃபார்ம் பண்ண உடனே இந்த பிரச்சனையை இதோட முடிக்க கூடாது, இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி அங்க பக்கம் அந்த பசுபதி அன்பரசு ரெண்டு பேரும் சொல்லவும் செய்ய, சம்மந்தி நம்ம நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு வந்துட்டே இருக்கு, கூடிய சீக்கிரம் நம்ம நினைச்சது ரொம்பவே முடிஞ்சிரும் போலயே அப்படின்னு சொல்லும்போது, பின்ன நான் ஆரம்பிச்சு வச்சதுல கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்னு அங்க பசுபதி ரொம்ப கெத்தாவும் சந்தோஷமாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அந்த இருக்க அந்த நபரும் வந்து இந்த பிரச்சனையை முடிக்க கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில யாருக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ரெண்டு பக்கமும் பிரச்சனை பண்றது மட்டும் இல்லாம அடிச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இங்க காவேரி தடுத்து நிறுத்த செய்யவும் முயற்சி பண்ண, இங்க காவேரி தனியா இருக்கிறதுனால அவங்களால அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல. அப்போதான் பக்கத்துல போட்டோ ஷூட்டுக்காக வந்த எங்க நிவினும் அங்க என்ன சத்தமா இருக்குன்ற மாதிரி எல்லாரும் திரண்டு வந்து நிக்கிறத பார்த்து எங்க நிவினும் வந்து பார்க்க, காவேரி ரெண்டு பக்கமும் இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியாம அவங்க கிட்ட, அதுவும் இல்லாம அவங்க அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல எங்க காவேரி நிக்கிறதுனால இங்க காவேரிக்கு எதுவும் ஆயிடுமோன்ற ஒரு பதட்டத்துல நிவின் ஓடி போறாரு. நிவின் ஓடி போய் காவேரி இங்க வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்து இங்க தள்ளி நிறுத்துறது மட்டும் இல்லாம, நீ எதுக்கு பிரச்சனை நடக்கிற இடத்துல வந்தா, ஆமா விஜய் எங்க அப்படின்னு சொல்லும்போது, அது இல்ல அவரு வந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ ஏன் தனியா வந்த அப்படின்னு இங்க நிவின் வந்து காவேரியை கேள்வி கேட்கவும் செய்ய, இல்ல நிவின் அது வந்து அப்படின்னு தயங்கி நிக்கிறாங்க. பாத்தியா இவங்களுக்குள்ள பிரச்சனை பெருசாயிட்டே இருக்கு, இந்த பிரச்சனையை சரி பண்ணா உன்னால முடியுமா? இங்க விஜய் வந்தா தானே முடியும். விஜய் அவர் பாட்டுக்கு உன்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அங்க ஹாஸ்பிட்டல்ல போய் இருக்காரு. நீ இங்க கம்பெனி பிரச்சனை எல்லாம் சரி பண்றேன்னு சொல்லி இங்க வந்து நின்னுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி இங்க ரொம்ப சோகமா பார்க்கவும் செய்யறாங்க நிவின். இதை பார்த்து எங்க காவேரி அப்படியே கலங்கியபடி நிக்கவும் செய்யறாங்க. அப்போ நிவின் சொல்றாங்க, இங்க பாரு காவேரி, வா முதல்ல உன்னை நான் வீட்டுல கொண்டு போய் விடுறேன், நீங்க இருக்கிறது உனக்கு சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இந்த பிரச்சனையை முடிச்சே ஆகணும், வேலையெல்லாம் பெண்டிங்ல கிடக்கு, அப்படியே கடந்துச்சுன்னா அப்புறம் கம்பெனிக்கு ரொம்ப கெட்ட பேர் வந்துரும், அப்படி ஒரு நிலைமை நம்ம கம்பெனிக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நானும் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க நிவின் கிட்ட எங்க காவேரியும். காவேரி சொன்னதுமே இங்க நிவின் சொல்றாங்க, அதெல்லாம் இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல, இந்த நிலைமையில நான் உன்னை விட்டுட்டு போறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு கையை பிடிச்சு இழுத்துட்டு வெளியில வர செய்ய, விடு நிவின் அப்படின்னு எங்க காவேரி சொல்லவும் செய்யறாங்க. அப்போதான் கார் வந்து நிக்குது. கார்ல இருந்து இறங்கி வர விஜய் நிவினை காவேரி ஒன்னா பார்த்ததும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ரொம்ப டென்ஷன் ஆன எங்க விஜயும் உள்ள வராங்க. உள்ள வந்ததும் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எங்க நிவின் காவேரி கையை பிடிச்சிருக்கத பார்த்து அதிர்ச்சியில அப்படியே நிவினை பார்த்து முறைச்சபடி கேள்வி கேட்க டக்குன்னு காவேரிய கையில இருந்து கையை எடுத்துறாங்க எங்க நிவினும். அது இல்ல அது இல்லைங்க அப்படின்ற மாதிரி தயக்கத்தோட நிக்கிறாங்க. இங்க காவேரி சொல்றாங்க, இல்ல லேபர்ஸ்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி நான் தான் சரி பண்ணணும்னு வந்தேன், ஆனா வந்த இடத்துல இவங்க எல்லாரும் அடிச்சு சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லும் போதும், என்ன காவேரி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்லன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது, அதனால தான் நான் கிளம்பி வந்தேன்னு சொல்றாங்க எங்க காவேரியும். உனக்கு ஃபோன் பண்ணா ரீச் ஆக மாட்டுது, எனக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னதான் இங்க நடக்குதுன்னு சொல்லி முதல்ல அந்த பிரச்சனையை சரி பண்ணலான்னு இங்க இருந்து அங்க போறாங்க. முதல்ல எல்லாரும் நிறுத்துங்க, உங்க உங்க பிரச்சனை என்னன்றத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது இங்க லேபர்ஸ்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி இங்க தெளிவா கேக்குறாங்க விஜயம். அதுக்கு அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டா எல்லாம் சரியாயிடுமா என்ன? அதை பத்தி பேசணும், பேசுறதுக்காக நேரம் ஒதுக்கணும். இப்படி காவேரி வந்து கேக்குறா, அவளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாம நீங்க உங்க விருப்பத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க காவேரி முன்னாடியும் நிவின் முன்னாடியும் ரொம்ப ஆக்ரோஷமா கத்தவும் செய்றாங்க. ஏற்கனவே நிவின் மேல இருக்கிற கோவத்துல எங்க விஜய் சத்தம் போடவும் செய்ய இங்க அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியில வராங்க விஜயும். வெளியில வந்த விஜய் கிட்ட நிவின் கேக்குறாங்க, என்ன கோவத்தை எல்லாம் என் மேல இருக்கிற கோவத்தை அவங்க கிட்ட காட்டின மாதிரி தானே இருந்தது, எப்போதுமே நீங்க இப்படிப்பட்ட பிரச்சனை பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி காவேரி இப்பதான் உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தா, ஆனா வந்ததும் அவங்கள திட்டி கண்ணா பின்னான்னு திட்டி அவங்களோட காயப்படுத்தினது மட்டும் இல்லாம பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்க, எல்லாம் என் மேல இந்த கோவத்தினால தானே நான் வந்ததும் கவனிச்சேன் சார் உங்களை, இங்க காவேரியை கூட்டிட்டு வந்ததை பார்த்து உங்களால பொறுக்க முடியல, அதனாலதான் இப்படி சத்தம் போடுறீங்க, கரெக்டான அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்ய எங்க விஜய் தயங்கி போய் நிக்க காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ நிவின் சொல்றாங்க, இதையே உங்களால ஏத்துக்க முடியலையே, அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் முழுக்க இங்க நீங்க வெண்ணிலா கூட இருந்திருக்கீங்களே, அதை எப்படி காவேரி தாங்கிப்பா அப்படின்னு இங்க சொல்லவும் செய்ய இதை கேட்ட விஜய் ஆச்சரியத்தோட காவேரியை பாக்குறாங்க.
என்ன சார் காவேரியை பாக்குறீங்க? என் மனசுல ஒன்றும் இல்லை, காவேரி மனசுல நீங்க தான் இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவளை இந்த சுச்சுவேஷன்ல இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் பக்கத்துல போட்டோ ஷூட்டுக்காக வந்தேன்னா இங்க நடந்த பிரச்சனையை பார்த்துட்டு அவளை நான் வெளியில கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா இந்நேரம் பெரிய பிரச்சனையே நடந்திருக்கும். இங்க வந்திருக்கிறது மேடமா சாரா இப்படியெல்லாம் அவங்க கவனிக்கவே இல்லை. அவங்க பிரச்சனையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் சார் நானும் இங்க வந்து எங்க காவேரியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லவும் செய்ய, மத்தபடி என் மனசுலயும் ஒண்ணும் இல்ல, காவேரி மனசுலயும் ஒண்ணும் இல்ல. இங்க காவேரி கூட நான் நெருங்கி பழகுறதே உங்களால ஏத்துக்க முடியலையே, அப்போ நீங்க வெண்ணிலா கூட இருக்கிற ஒவ்வொரு செகண்டையும் இங்க காவேரி எப்படி அதை போக்கிருப்பா, எப்படி அதை அவளால ஏத்துட்டு இருந்திருக்க முடியும்? அவ மனசு கஷ்டப்பட்டு இருக்கோங்கிறத உங்களால ஏத்துக்க முடியலையா? யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்களான்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, என்னதான் நீங்க ஹாஸ்பிட்டல்ல காவேரியை பத்தி விட்டு கொடுக்க முடியல, அவ கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு, என்னதான் அவளை நீங்க பத்தி பெருமையா பேசினாலும் இன்னொரு பக்கம் வெண்ணிலான்னு வரும்பொழுது நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடுறீங்க, அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு இங்க நிவின் கேள்வி கேட்க விஜய் அப்படியே தயங்கி போய் பதட்டத்தோட நிக்கவும் செய்றாங்க. இங்க பாருங்க சார், நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இங்க நான் அதாவது இங்க எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆனதுக்கு பிறகும் கூட இங்க நான் காவேரி கூட பேசுறதோ பழகுறதையோ பார்த்து உங்க மனசு சங்கடப்படும் பொழுது இங்க நீங்க உங்க வீட்லயே கூட்டிட்டு வந்து வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறது மட்டும் இல்லாம இங்க காவேரியை தவிக்க விட்டு வெண்ணிலாவை தனியா கூட்டிட்டு போறது, தனி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது, இது எல்லாமே அவளுக்கு எவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்தும். நீங்க எங்க போறதா இருந்தாலும் காவேரியும் கூட கூட்டிட்டு போயிருக்கணும். இப்படி தனியா வெண்ணிலாவை கூட்டிட்டு போறதுனால எந்த யூஸும் கிடையாது. இங்க நீங்க பண்றது சரியா தவறான்னு கொஞ்சம் தனியா உட்காந்து யோசிச்சு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்குன்னு சொல்லி இங்க நிவின் பேசிட்டு நான் வரேன் காவேரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இங்க காவேரி நின்னுட்டு இருக்க இங்க விஜயும் பார்த்துட்டே இருக்காங்க. நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லி இங்க காவேரியை கூட்டிட்டு போய் கார்ல ஏத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. காவேரி, இங்க நிவின் சொன்ன மாதிரி நான் எதுவும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்க, சேச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லவும் செய்ய அவங்க முகம் மட்டும் சரியா இல்லாததை எங்க விஜய் கவனிக்கவும் செய்யறாங்க. அதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு எங்க விஜய் சொல்லிட்டு, இங்க வா நம்ம ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பலாம் வீட்டுக்குன்னு சொல்லும்போது, இல்ல இல்ல எனக்கு பசிக்கலாம் இல்ல, எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்லவும் செய்யறாங்க. ஆமா நைட்டு சாப்பிட்டியான்னு சொல்லும் போது அக்கா கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தான்னு சொல்லப்போ, அப்பா இதுல இருந்தே தெரியுது நீ சோகமா இருக்க, அதான் எப்போதுமே வராதாங்க உங்க அக்கா உனக்காக வந்து உனக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நிவின் சொன்னதான் சரி, நான் வெண்ணிலா கூட பழகுறது பேசுறது உனக்கு பொசசிவா இருக்கு அப்படிதானே அப்படின்னு கேட்கவும் செய்ய, இங்க வா காவேரி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் வண்டியை நிறுத்திட்டு காவேரியை கூட்டிட்டு அந்த பீச் பக்கம் போறாங்க. நான் சொல்றதை நல்லா கவனமா கேளு, என் வாழ்க்கையில உன்னை விட்டா எனக்கு வேற யாருக்கும் இடம் கொடுக்க முடியும்னு நீ நினைக்கிறேன்? கண்டிப்பா வெண்ணிலா திரும்ப வந்துட்டா உன்னை என் வாழ்க்கையில இருந்து விரட்டிடுவான்னு நினைக்கிறியா? அதுக்காக தான் இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை இப்பவே எடுத்துட்டு வந்தேன். உன் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டா தானே உன் மனசுல இருக்க பயமும் உன்னை விட்டு போகும். அன்னைக்கு நான் இதை கிழிச்சு போட வந்த நேரத்துலதான் நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்த நின்ன. இப்ப சொல்ற காவேரி, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம லைஃபை நம்ம சந்தோஷமா வாழலாம், வெண்ணிலாவுக்கு சரியாகட்டும், அவளுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சு கொடுக்கலான்னு சொல்லி இங்க காவேரி கண்ணு முன்னாடியே அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு கடல்ல தூக்கி போடவும் செய்றாங்க. இதை பார்த்தா காவேரிக்கு கண்ணெல்லாம் கலங்க செய்து, நான் தான் உன்கிட்ட சாரி கேட்கணும், நிவின் சொன்ன மாதிரி நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நிவின் உன்கிட்ட பேசினதே என்னால தாங்கிக்க முடியல, ஆனா நான் வெண்ணிலா கூட அவளை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறது, சாப்பாடு ஊட்டி விடுறது, இப்படி ஒவ்வொரு விஷயமும் உன்னை எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்குன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லி கீழே மண்டியிட்டு எங்க காவேரி கிட்ட சாரியும் கேக்குறாங்க. இதை பார்த்து எங்க காவேரிக்கு பேச்சுவார்த்தை எதுவுமே வரவும் இல்லை. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்ல வரப்போ, நீ எதுவும் பேச வேணாம், உன்னுடைய நிலைமை, உன்னோட மனசுல இருக்க வலி எல்லாத்தையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிங்க இங்க தான் தலையில அடிச்சுட்டு விஜய் அழுகும்போது பக்கத்துல வந்து நிக்கிற காவேரி, சேச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் தவறாலாம் நினைக்கல, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அவ்வளவுதான், ஆனா இப்ப அதெல்லாம் இல்லைங்க, தூரமா போயிடுச்சுன்னு சொல்லும் போதும் நீ என்னைக்கும் கஷ்டத்தை அனுபவிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்க நானே நானே உன் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது அது எனக்கு எவ்வளவு வலியை கொடுக்குது தெரியுமா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறை நான் என் லைஃப்ல பண்ணவே மாட்டேன், என் லைஃப்ல முதல் இம்பார்ட்டன்ஸ் உனக்கு மட்டும்தான், அது எப்போதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காவேரி சமாதானப்படுத்தி அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு போனதும் அங்க காவேரியும் விஜயும் ஒன்னா சந்தோஷமா வரதை பார்த்தா இங்க ராகினி வயிறெஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. தாத்தாவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னப்பா ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டீங்களான்னு தாத்தா கேட்கவும் செய்ய, ஆ அதெல்லாம் நல்லா ஆயிட்டோம் தாத்தான்னு சொல்லவும் செய்றாங்க. இப்பதான்ப்பா எனக்கும் மனசுக்கு திருப்தியா இருக்கு. எப்போதும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க பேசுறதுக்கு, அப்பதான் அந்த பிரச்சனையும் சரியாகும், அதை பத்தின என்ன ஓட்டங்களும் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு தாத்தா போக எங்க விஜயும் சரிவா காவேரி நம்ம மேல போகலான்னு சொல்லி காவேரியை கூட்டிட்டு மேல போற நேரத்துல இங்க கீழே நிக்கிற ராகினி ரொம்ப டென்ஷனோட நிக்கிறத எங்க காவேரி திரும்பி பார்த்துட்டே போறாங்க. கண்டிப்பா இவளுக்கு இது மிகப்பெரிய அடியா இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம், இவன் என்னெல்லாம் என்ன டீஸ் பண்ணா இவளுக்கு இதுக்கப்புறம் இருக்குன்ற மாதிரி காவேரி ரொம்ப சந்தோஷமா மேல போறாங்க. இங்க ராகினி தான் ரொம்ப டென்ஷனோட வயித்தெரிச்சலோட நிக்கவும் செய்றாங்க.